திருச்சியில் 11 அடி விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்ய போலீசார் அனுமதி மறுத்தனர். இதற்கு இந்து அமைப்பினர் ஆட்சேபனை தெரிவித்த காரணத்தால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இந்து அமைப்பினர் விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து நீர்நிலைகளை கரைப்பது வழக்கம். பொது இடங்களில் சிலை வைக்கும்போது அவற்றின் உயரம் 10 அடிக்கு மேல் இருக்கக்கூடாது என காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் திருச்சி கருமண்டபம் பகுதியில் பிரதிஷ்டை செய்ய நேற்றிரவு 11 அடி உயரத்தில் விநாயகர் சிலையை எடுத்து வந்தனர். இதற்கு காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டது. பீடத்துடன் சேர்த்து 10 அடி உயரம் இருந்தால் மட்டுமே சிலை பிரதிஷ்டை செய்ய அனுமதி வழங்கப்படும் என காவல்துறை தரப்பில் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து விநாயகர் சிலையின் தலைக்கு மேல் வைக்கப்பட்டிருந்த கிரீடத்தை அப்புறப்படுத்திட நிர்வாகிகள் ஒப்புக்கொண்டனர். இதனால் பிரச்சனை முடிவுக்கு வந்தது. திருச்சி மாவட்டத்தில் 1147 இடங்களிலும், திருச்சி மாநகரில் மட்டும் 242 இடங்களிலும் விநாயகர் சிலை வைத்து வழிபாடு நடத்திட காவல்துறை அனுமதி வழங்கியிருக்கிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.